ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் சமீபத்தில் நடந்த திருவான்மியூரில் நடந்த இந்த பட்ஜெட் விளக்க கூட்டத்தில் திமுகவை பந்தாடி இருப்பாரு. தற்போது அங்கே வந்து கூடிய கூட்டங்கள் மற்றும் அங்கே இந்த விழாக்களை ஏற்பாடு செய்த பாஜக தலைவர்கள் என அனைவரையும் பாராட்டி ஒரு முக்கியமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா, மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் வழிகாட்டுதலின்படி மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்த 2025ஆம் ஆண்டுக்கான மத்திய அரசு பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டங்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் பாஜக நடத்தவிருத்திருக்கிறது. அதன் முதல் கூட்டம் இன்று மாலை சென்னை திருவான்மியூரில் திரளென கூடியிருந்த பொதுமக்கள் ஆதரவுடன் சிறப்பாக நடைபெற்றது. மத்திய பட்ஜெட்டின் சிறப்பு அம்சங்களில் ஆண்டுக்கு 12 லட்சம் ரூபாய் வரை வருமானம் இருப்பவர்களுக்கு இனிமேல் வருமான வரி கிடையாது என்று சாமானிய நடுத்தர குடும்பங்களின் நலனை முன்னிறுத்தி அறிவித்துள்ளார் நமது மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். விவசாயத்தில் பின்தங்கிய 100 மாவட்டங்களை மேம்படுத்த தானிய கிருஷி யோஜனா திட்டம் அறிவித்ததன் மூலம் நாட்டிலேயே வறண்ட நீர்நிலைகள் அதிகம் இருக்கும் மாநிலமான தமிழகம் பெரும் பயனடைய வாய்ப்பு கிடைத்துள்ளது. கிசான் கடன் அட்டைகள் மூலம் 7.7 கோடி விவசாயிகள் மீனவர்களுக்கு வழங்கப்படும் கடன் உதவி ரூபாய் 5 லட்சம் வந்து தற்போது உயர்த்தப்பட்டுள்ளது. சிறு குறு நடுத்தரு MSME, அதாவது மிஸ்மி நிறுவனங்களுக்கு, நடுத்தர மிஸ்மி நிறுவனங்களுக்கு 1.5 லட்சம் கோடி கூடுதல் கடனுதவி வழங்கப்படும் என்ற அறிவிப்பின் மூலம் இளைஞர்களுக்கு சுய தொழில் மற்றும் வேலைவாய்ப்புகள் பெருகும். 36 உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரி விலக்கு, மருத்துவ கல்வி இடங்கள் அதிகரிப்பு, ஸ்விக்கி சொமோட்டோ போன்ற நிறுவனங்களின் பணிபுரிவோருக்கு மருத்துவ காப்பீடு என மருத்துவத்துறையிலும் அனைவருக்கும் பயனடையும் வண்ணம் நமது மத்திய அரசின் பட்ஜெட் திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறது என்று பொய் சொல்கிறார்கள் திமுகவினர். கடந்த 4 ஆண்டுகளில் மத்திய அரசு தமிழகத்துக்கு வழங்கிய நேரடி வரி பங்கீடு 1,73,734 கோடி ரூபாய். இது தவிர 100 நாள் வேலை திட்டத்துக்கு 38,641 கோடி, பிரதமரின் கிசான் சம்மான் நிதி திட்டம் மூலம் விவசாயிகளுக்கு வங்கி கணக்கில் ரூபாய் 6,209 கோடி, பள்ளி மாணவர்களின் கல்விக்காக ரூபாய் 5,850 கோடி, குழந்தைகளின் ஊட்டச்சத்துக்கான போஷான் திட்டத்துக்கு 2,796 கோடி, தமிழக சுகாதாரத்துறை உட்கட்டமைப்பு மேம்பாட்டுக்காக ரூபாய் 5,753 கோடி, முதியோர் ஓய்வூதியம் ரூபாய் 2,450 கோடி, வீடுகளுக்கு குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் ஜல்ஜீவன் திட்டத்திற்கு 5,899 கோடி, கிராமப்புற மக்களுக்கான மோடி மூலம் குடிநீர் வழங்கும், அதான் கிராமப்புற மக்களுக்கான மோடி வீடு திட்டத்திற்கு ரூபாய் 3,087 கோடி, இரண்டாம் கட்ட சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு 41,000 கோடி, தமிழகத்தில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு ரூபாய் 18,115 கோடி என கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்துக்கு மத்திய அரசு வழங்கியது ரூபாய் 1,31,382 கோடி ரூபாய் இதுவரை நம்ம தமிழகத்திற்கு கொடுத்திருக்காங்க இந்த 4 வருஷத்துல. இது தவிர பிற திட்டங்கள் எல்லாம் சேர்த்தால் கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் தமிழகம் பெற்றிருப்பது 3.50 லட்சம் கோடிக்கும் அதிகம். தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது என்று கூசாமல், வாய் கூசாமல் பொய் சொல்கிறார்கள் திமுகவை சேர்ந்தவர்கள். பாராளுமன்றத்தில் தமிழகம் சார்பாக சென்றிருக்கும் திமுக பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவராவது தமிழகத்துக்கோ தங்கள் தொகுதிக்கோ எதுவுமே கேட்பது கிடையாது. தமிழகத்துக்கு சற்றும் தொடர்பில்லாத அல்லது தங்கள் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்காக மட்டுமே பாராளுமன்றத்தில் பேசுகிறார்கள்.
பள்ளி மாணவர்களின் கற்றல் திறன் குறித்து வெளிவந்திருக்கும் ASER அறிக்கையில் நமது மாணவர்களுக்கு தாய்மொழியின் தமிழையே எழுத படிக்க தெரியவில்லை என்று கூறப்பட்டுள்ளது. இதுதான் திமுக தமிழ் வளர்த்த லட்சணம். இன்னும் எத்தனை நாட்களுக்கு பிரிவினை பேசி மக்களை ஏமாற்றுவார்கள் அப்படின்னு கேள்விகளால் கிழித்து எடுத்திருக்காரு இந்த திமுகவையும் திமுக சார்பில் அங்க எம்பியாக போகும், அதாவது பச்சி போண்டா சாப்பிட போகும் இந்த எம்பிக்களையும் நாட்டை பிடுங்குற அளவுக்கு கேள்விகளால் கிழித்து எடுத்திருக்காரு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள். முக்கியமா கூட்டத்தில் பாஜகவுடைய மூத்த தலைவர், முன்னாள் தெலுங்கானா புதுச்சேரி ஆளுநர் அக்கா திருமதி தமிழிசை, மாநில துணைத் தலைவர் திரு கரு நாகராஜன் அவர்கள் மற்றும் நாராயண திருப்பதி அவர்கள் மற்றும் திரு சக்கரவர்த்தி, திரு டால்பின் ஸ்ரீதர், மாநில செயலாளர்கள் திரு கராத்தே தியாகராஜன் அவர்கள், SG Surya அவர்கள், அப்புறம் சுமதி வெங்கடேசன் அவர்கள், மீனவர் அணி மாநில தலைவர் அண்ணன் திரு முனுசாமி, விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு அணியின் மாநில தலைவர் திரு அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள், மாநில செய்தி தொடர்பாளர் அமர் பிரசாத் ரெட்டி, அப்புறம் அன்ஸ் பிரசாத் bjp மாவட்ட தலைவர்கள் திரு குமார் மற்றும் திரு சஞ்சீவி, மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் அப்படின்னு annamalai அவர்கள் இந்த புகைப்படங்கள், அதாவது அந்த மீட்டிங் அட்டன் பண்ண புகைப்படங்களை பகிர்ந்து இவ்வளவு பெரிய ஒரு மிக முக்கியமான திமுகவுக்கு தரமான பதிலடி கொடுக்கக்கூடிய திமுக சொல்லும் பொய் குற்றச்சாட்டுகளை தவிடு பொடியாக்கிய annamalai அவர்களுடைய இந்த அறிக்கை வந்து இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.